அனைவருக்கும் வணக்கம். இது KayTechSolar. Tamil Nadu முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரூர் மாவட்டத்தில் தாராபுரம் ரோடு காசிபாளையம் அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் 500 அடி போர்வெல் ஒன்று இங்கே போட்டிருக்காங்க. 400 அடி போர்வெல் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த 500 அடி போர்வெல்லில் 450 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு 1.25 இன்ச்சுக்கான water delivery 3HP solar water pump system complete பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சோலார் பவருக்கான இந்த சப்ளை எல்லாமே இன்னொரு போர்வெலுக்கும் சேஞ்ச் ஓவர் பண்ணுற வகையில் சேஞ்ச் ஓவர் சிஸ்டம் அமைச்சு வச்சுருக்கோம். அவங்க தேவைன்னா இன்னொரு மோட்டார் பயன்படுத்தி ரெண்டு மோட்டரையும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ மோட்டார் 1 மோட்டார் 2 அப்படின்ற மாதிரி சேஞ்ச் ஓவர் சிஸ்டமாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த விவசாய லேண்டை பொறுத்தளவுக்கு முழுசுமே தரிசு நிலமாகத்தான் இருக்குது. இந்த தரிசு நிலத்தை விளைநிலமாக மாற்றக்கூடியதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல கரூர் மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். 450 அடி ஆழத்தில் எங்களோட மோட்டார் வச்சு கொடுத்து எங்களோட மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி போரில் வந்து தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிற மாதிரி ட்ரைரன் ப்ரொடக்ஷன் இதுக்கான சிஸ்டம் எல்லாமே ஒரு சேஃப்டி தரப்பில் ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். ஒரு லைட்னிங் அரஸ்டரு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ஃபுல் இன்ஸ்டாலேஷன் நம்ம ஸ்கோப்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக இந்த வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி கிருஷ்ணகுமார். நான் வந்து கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுக்கா காசிபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் என்னுடைய இடம் இருக்குது. 2 ஏக்கர் லேண்ட் இருக்குது. இந்த 2 ஏக்கர் லேண்டில் லாஸ்ட் வீக் வந்து 2 போர் போட்டோம். அதில் ஒரு போர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீரோட்டம் இருக்குது. இன்னொரு போர்லேயும் கம்மியான நீரோட்டம் இருக்குது. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த KayTech சோலாரில் நான் யூடியூப்பில் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொட்டேஷன் எல்லாம் வாங்கி வெரிஃபை பண்ணேன். அவங்களோட அப்ரோச் எல்லாம் கரெக்டாக இருந்தது. மார்க்கெட் ரேட்டோட கம்பேர் பண்ணி பார்த்தோம், கரெக்டாக இருந்தது. ஸோ அதனால் இது பண்ணோம். இங்கே வந்து பக்கத்தில் வந்து கரண்ட்டு சர்வீஸ் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஸோ வந்து சோலார் சூஸ் பண்ணோம். இப்போ இதில் வந்து இன்னைக்கு 3HP motor இறக்கியிருக்காங்க. 1.25 இன்ச்சுக்கு வந்து அவுட்புட்டு டெலிவரி இருக்குது. இது வந்து இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னோட இதே இடத்துல இன்னொரு போர் இருக்குது, சேஞ்ச் ஓவர் ஆப்ஷன் மாதிரி. ஃபியூச்சரில் இதுல இருந்து தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா அந்த போரோட கனெக்ட் பண்ணி ஒரே பேனலில், ஒரே சோலார் பேனலில் 2 போரும் ரன் ஆகிற மாதிரி ஆப்ஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போதைக்கு நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபியூச்சர் ஏதாவது இதுனா கூட சொல்லியிருக்காங்க, வாரண்டி கேரண்டியெல்லாம் இருக்குது. ஸோ ரெஃபர் பண்ணுறேன் யாருக்காக இருந்தாலும். வெளியே இருந்து நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு ஒன் வீக்கில் போர் போட்டு ஒன் வீக்குள்ளே நீங்கள் தண்ணி எடுக்கிறது அப்படின்னா சோலார் மூலியமாக தான் முடியும். வெளியே இருக்கிறவங்களுக்கும், ஏன்னா இப்போ கரண்ட் வந்து கவர்மெண்ட்டில் போய் அப்ரோச் பண்ணி கரண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் கூட இருக்கணும். நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, நீங்கள் ஃபுல் டே வந்து டெடிகேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து சோலார் இது வந்து ஓகே. இன்றைக்கி உள்ள டெக்னாலஜிக்கு வந்து சோலார் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Thank you.